வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருணோதயா மால் பக்கத்தில் 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மால் தாங்க. இந்த மால் ஓப்பன் ஆகி 3 மாதங்கள் ஆச்சுங்க. நம்ம பார்க்கக்கூடிய பூமி இந்த மாலுக்கு பேக் சைடில் தாங்க அமைஞ்சிருக்குது. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு. நம்ம லேண்டு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நேர் ரோடு பல்லடங்க. பல்லடம் பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ரீச் பண்ணிடலாங்க. அருணோதயா மால் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வருங்க. இதுதான் பூமிங்க. பூமியை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இப்படி நீட்டாக இருக்கிறனால கை மாறிடுச்சு, வியாபாரி எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. நம்ம பேசணுன்னா பூமியோட ஓனர்கிட்டயே டைரெக்டாக உட்காந்து நம்ம சிட்டிங் பேசிக்கலாங்க. மொத்த பூமி பார்த்திங்கன்னா 6.5 ஏக்கராங்க. 6.5 ஏக்கராவில் 75 சென்ட் மட்டும் ஒரு அவசர தேவைக்காக விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. ஒரு 6-7 வீடு இருக்குதுங்க. நான் ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். தார் ரோட்டு மேலேயே இருக்குது, செம்மண் பூமியாக இருக்குது, வடக்கு பார்த்து இருக்குது. 75 சென்ட்டு பிரித்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 அடி வருங்க. இதுதாங்க பூமி. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் நம்மகிட்ட சைட்டு, காடு, வீடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், மொத்த பூமி 6.5 ஏக்கரா. 6.5 ஏக்கராவில் அவசர தேவைக்காக 75 சென்ட்டை மட்டும் விற்கிறாங்க. செம்மண் பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் அருமையாக டெவலப் ஆகக்கூடிய இடங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதி ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், மொத்தம் 6.5 ஏக்கராவில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய 75 மட்டும் அவங்க டோசர் விட்டு நிரவி சுத்தப்படுத்தி உங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 6.5 ஏக்கராவை 75 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. நமக்கு டைரெக்டாக வந்து காட்டுக்காரட்டையே பேசிக்கலாங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை 1,80,000 ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பெருசாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இருந்தாலும் பையர் செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இப்போ லேண்டோட கடைசியிலேருந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம் லேண்டுங்க. பின்புறம் கடைசியிலேருந்து லேண்டை பார்த்துட்ருக்குறேங்க. இதாங்க லேண்டு. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். பாருங்கள், தார் ரோட்டில் வேன் போயிட்டுருக்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லேண்டை ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிட்டேன். லேண்டில் எந்த குறையுமே இல்லைங்க. குளம், குட்டை, மரம், மட்டை இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. லைன் போகிறது, கம்பம் போகிறது, ஈபி போகிறது, பேச்சுக்கு இடம் இல்லைங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.